திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. சுகப்பிரசவம் இனிதே நடைபெற ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். பாடல் 11, இறுதி பாடல். தேநயம் பாடும் சிராப்பள்ளி யானை திரை சூழ்ந்த கானல் சங்கேறும் கழுமல ஊரில் கவுணியன் ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார் வான சம்பந்தத்து அவரோடு மன்னி வாழ்வாரே. பாடலின் பொருள்: தேனுண்ணும் வண்டுகள் இனிய இசை பாடும் சிராப்பள்ளியில் விளங்கும் இறைவனை அலைகளில் பொருந்தி வந்த சங்குகள் சோலைகளில் ஏறி உலாவும் கடலை அடுத்துள்ள கழுமல ஊரில் கவுணியர் கோத்திரத்தில் தோன்றிய ஞான சம்பந்தன் பாடி போற்றிய நன்மைகள் மிக்க இப்பதிக பாடல்களை ஓத வல்லவர்கள் வானுலகில் சம்பந்தமுடையவராக தேவர்களோடு நிலை பெற்று வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம். நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.